என்ன பண்ண?
ஒண்ணே பண்ணல நீ. நான் பேசுறேன்.
அந்த பொண்ணு நீ நாமினேஷன் இல்லாம ஏமாத்திட்டு இருக்க.
போடா போடா கம்முனு போயா.
நீ போடா வேலைய, நீ போடா வேலைய.
பைத்தியம் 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 போடா போடா.
நீ தான்டா பைத்தியம், நீ தான்டா பைத்தியம்.
எங்க காணோம்? இருக்காங்களா செத்துட்டாங்களான்னு தெரியலையே. யாரை தேடுறேன்னு பாக்குறீங்களா? இந்த கானா வினோத்துக்கும் வாட்டர்மெலன் ஸ்டார் திவாகருக்கும் மெய்யழகன் எடிட் போட்டு சுத்திக்கிட்டு இருந்தாங்க ஒரு குரூப். அவங்க இருக்காங்களா இல்லையான்னு தேடிக்கிட்டு இருக்கேன். டேய், ஆனா இப்படி ஒரு கேவலமான காரியத்தை நீங்க செய்வீங்கன்னு சத்தியமா நான் நினைச்சு கூட பார்க்கலடா விஜய் டிவி. ரெண்டு பேரும் நல்லா தானே போய்கிட்டு இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேருக்கு நடுவுல இப்படி ஒரு வரவேற்பு ஆடியன்ஸுக்கு மத்தியில இருக்கு அப்படின்னு நீங்க சொல்லாம விட்டுருந்திருந்தீங்கன்னா கூட அவங்க பாட்டுக்கு செவனேன்னு இருந்திருப்பாங்க. அவங்க கிட்ட போய் நீங்க ரெண்டு பேரும் பண்ண வீடியோ மிகப்பெரிய அளவுல வைரலா போயிருச்சு அப்படின்லாம் சொல்லி, ஓ நம்ம அந்த அளவுக்கு மக்களுக்கு மத்தியில மிகப்பெரிய அளவுல பிரபலம் அடைஞ்சிட்டோமா அப்படின்னு சொல்லி திவாகரும் இந்த கானா வினோத்தும் ஆளுக்கு தன்னைத்தானே பெருமையாக நினைத்து கொண்ட இந்த இருவருக்கும் மிகப்பெரிய சண்டை பிக்பாஸ் வீட்டுக்குள்ள வெடிச்சிருக்கு. இந்த திவாகர் அப்படிங்கிறது டீலக்ஸ் ஹோம்ல இருக்காரு. இந்த கானா வினோத்ன்றவர் பிக்பாஸ் வீட்டுல இருக்காரு. அவர் பிக்பாஸ் வீட்டுல இருந்து லக்ஸரி அந்த வீட்டுக்கு வந்திருக்கிறாரு. அங்க ஒரு வாக்கியா தகராறு ஆயிருச்சு. அதுல ட்ரிகர் ஆன திவாகரு, டேய் என்னடா லூசு மாதிரி பேசிக்கிட்டு இருக்க லூசு பயலே அப்படின்னு அவன் சொல்ல, நான் இல்லடா நீ தாண்டா லூசு அப்படின்னு இவன் சொல்ல, டேய் ஆக மொத்தத்துல நீங்க ரெண்டு பேருமே லூசு தாண்டா அப்படின்னு நம்ம சொல்ல,
ஏய் மரியாதையா போயிடு.
ஆளுகளை பாரு. ஏய் அக்கா, நீங்களே பாத்தீங்களாக்கா?
இங்க நாங்க பேசுறோம்னா
என்ன சார் காலையில ரெண்டு பேரும் இதே மாதிரி சண்டை
நீங்களே பாத்தீங்களாக்கா?
போயா போயா
போட்டு.
ஏய் நீ போயா.
போயா.
ஒரே கூத்தா இருக்கும். அதாவது இந்த ரெண்டு பேருக்கு நடுவுல இயல்பா ஒரு விஷயம் வேற லெவல்ல கிரியேட் ஆச்சு. அது பிக்பாஸ் ஆடியன்ஸுக்கு மத்தியில மிகப்பெரிய அளவுல பேசப்பட்டுச்சு. லைவ்ல அன்னைக்கு நைட்டு பார்த்தவங்க தெரிஞ்சிருக்கும், பிக் பாஸ்ல இப்படி ஒரு இரவை நம்ம மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு எல்லாருமே வருத்தப்பட்டிருப்பாங்க. ஏன்னா ஜோசியம் பாக்குறேன்னு கானா வினோத்து என்ன கும்ப ராசியா, ஓ அப்படியா, கும்பலக்கா கும்பலக்கா கும்பல கும்பாலே அப்படின்னு அவர் பாட்டு பாடுறதா இருக்கட்டும், திவாகர் எனக்கு குழந்தை பாக்கியம் உண்டு தானே, எத்தனை குழந்தைங்க, ரெண்டு குழந்தைங்க, ரெண்டா அப்படின்னு, டேய் ரெண்டு ஒரே நேரத்துல பிறக்காது, மொத ஒரு குழந்தை பிறக்கும், அதுக்கப்புறம் இன்னொரு குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லி கானா வினோத் சொன்னதா இருக்கட்டும். இது மிகப்பெரிய அளவுல சோசியல் மீடியால வேற லெவல்ல செலிப்ரேட் பண்ணப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் மற்ற சீசன் பிக் பாஸ்லலாம் ஆணும் பெண்ணும் மாத்தி மாத்தி ஒருத்தரை ஒருத்தர் பாத்துக்கிற மாதிரியான காட்சிகள் வெளியாச்சு. ஆனா தமிழ் பிக் பாஸ்ல மட்டும்தான் ஒரு ஆணும் ஆணும் பார்த்து கொள்ளக்கூடிய, பார்த்து பார்த்து முறைத்து கொள்ளக்கூடிய ரெண்டு பேருக்கு நடுவுல அந்த ஒரு வேவ் லென்த்ன்றது வேற லெவல்ல செட் ஆயிருந்துச்சு. திவாகர் அவர்கள் வந்து கேமராவுக்கு முன்னாடி நின்று ஒன்னொன்னா ரெஜிஸ்டர் பண்ணுவார். அந்த வீட்டில் என்னென்னலாம் நடக்குதோ எல்லாத்தையும் ரெஜிஸ்டர் பண்ணுவார். அப்போ கானா வினோத் பின்னாடி நின்றுக்கிட்டு ஒரு கவுண்டர் கொடுப்பார். அதெல்லாம் மிகப்பெரிய அளவில் சோசியல் மீடியால செம்ம வைரலாச்சு. எல்லாரும் செம்ம ஜாலியாக அதை என்ஜாய் பண்ணாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் இப்படி ஒரு சண்டை வரும் அப்படின்னு யாருமே எதிர்பார்க்கல. ஏன்னா கானா வினோத் வந்து வித் டியூ ரெஸ்பெக்டோட தான் திவாகர் அவர்களை நடத்தியிருக்காரு. அண்ணன் தர்பூசு அண்ணன் தான் சொல்லுவாரு திவாகரை. இவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் ஒரு நல்ல மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்னு ஒன்று இருந்துச்சு. இந்த திவாகர்ன்றவன் வந்து கொஞ்சம் கன்னிங்கா கானா வினோத்தை கொஞ்சம் வித்தியாசமா தான் பார்த்துட்டு இருந்தான். ஆனா கானா வினோத் வந்து திவாகர் மேல வந்து ஒரு பாசத்தோட தான் இருந்தாருன்றது தான் 100க்கு 100 மறுக்க முடியாத உண்மை.
ஒரு இடத்துல பார்வதியும் திவாகரும் உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க. அப்ப மதுரைக்கார பொண்ணுனாலே அப்படிதானே, மதுரைக்காரங்க தண்ணியை போட்டாலே சலம்பல் பண்ணுவாங்க, அப்படி பண்ணுவாங்க, இப்படி பண்ணுவாங்கன்னு ஊர் பெருமை பேசிட்டு இருப்பாரு திவாகர். ஏன்னா இவரும் மதுரை, பார்வதியும் மதுரை. அப்ப கானா வினோத் சொல்லுவாரு, யோ மதுரை கிதுரைன்னு உன் ஊர் பெருமை பேசாதயா, நம்மெல்லாம் தமிழன்னு சொல்லி பேசியா அப்படின்னு கானா வினோத் சொல்லியிருப்பாரு. ஸோ இதெல்லாமே இவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் நடந்த அழகான விஷயங்கள். யார் எந்த கரப்பான்பூச்சி கண்ணு பட்டுச்சோ தெரியல, இப்போ இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு நிற்கிறாங்க. இதுக்கு முக்கிய காரணம் யாருன்னா இந்த மாமா டிவி தான். எப்படி உள்ளுக்குள்ள ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்க விட்டுருவோமா நாங்க? ரெண்டு பேரும் நடுவில் இப்படி ஒரு கண்டென்ட் போயிட்டு இருக்குன்னா நாங்க விட்டுருவோமா? இந்த ரெண்டு பேரும் நீங்க கண்டென்ட் பண்ணி பார்த்துருப்பீங்க, காமெடி பண்ணி பார்த்துருப்பீங்க, ரெண்டு பேரும் சண்டை போட்டு பார்த்துருக்கீங்களா? சிங்கத்தை காட்டுல நடந்து பார்த்துருப்ப, வீட்டுல நடந்து பார்த்துருப்ப, வெறித்தனமா வேட்டையாடி பார்த்துருப்பியா அப்படிங்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேருக்கு நடுவுல சண்டையை கிரியேட் பண்ணி விட்டு இப்ப நீயா நானா அப்படிங்கிற மாதிரி ஈகோ கிளாஷ் ஆகி நீ பெரியவனா நான் பெரியவனா அப்படிங்கிறதுக்காக தான் அந்த சண்டை வந்திருக்கணும். அந்த இடத்துல ரெண்டு பேரும் மரியாதை மரியாதை இல்லாம பேசிக்கணும் ஒருத்தர் ஒருத்தர். டேய் உண்மையிலேயே கேவலமா இருக்குடா, அவனுங்க தான் உங்களை ஏத்தி விட்டு கொம்பு சீவி விட்டு போயிருக்கானுங்கன்னா நீங்களாவது கொஞ்சம் தன்மையா நடந்துக்க மாட்டீங்க. அதுவும் இந்த தர்பூசணி திவாகர்கள்ட்டெல்லாம் பேசி மாளாதுங்க. இந்த கானா வினோத்ன்றவர் எப்படி சமாளிச்சு அவன் ஒரு ஆளுன்னு பழகிட்டு இருந்தாருன்னு நமக்கு சத்தியமா தெரியாது. ஏன்னா இவன் பெண்களோட பண்ண சில்மிசம்லாம் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. ஆனா கானா வினோத் வந்து ஒரு கிளீன் ஸ்லேட்டு. பெண்கள்கிட்ட யார்ட்டையும் அத்துமீறது, அவதூறு பரப்புறது, கேவலமா பேசுறது, ஆபாசமா பேசுறது, அது மாதிரியான ஆக்டிவிட்டிஸ் எதுவுமே கிடையாது. ஒரு கட்டத்துல கெமியை வந்து பின்னாடி போய் பிடிச்சிடுறாரு. கெமி வந்து அடிச்சிருது கானா வினோத்தை. அப்ப கானா வினோத்தனுடைய ரியாக்ஷன் வந்து தவறுதலா பண்ணிட்டாங்கிறது தான். அவர் வந்து இன்டென்ஷனலா உள்ள இருக்கக்கூடிய பெண்கள்கிட்ட வந்து தப்பா பழகிறது இல்லை. ஆனா இந்த தர்பூசு திவாகர்ன்றவன் என்ன பண்றான்னா, சுபிக்ஷாட்ட போயிட்டு, சுபிக்ஷா நீ நானும் கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்கறான். கேட்டா அந்த பொண்ணு பக்கத்தூர் பொண்ணு தானே, அப்படியே கல்யாணம் பண்ணி செட்டில் ஆயிடலாம் அப்படின்னு நினைச்சேன் அப்படிமா. ஏண்டா உன் வயசு என்ன, அந்த பொண்ணு வயசு என்ன, உன் சைஸ் என்ன, போய் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு கேட்குற வயசாடா அந்த பொண்ணு, சின்ன புள்ளடா அது. அதுக்கப்புறம் இந்த பலூன் அக்கா கிட்ட இருந்து அந்த கிளாஸுக்கு வெளியில முத்தம் கொடுத்துக்கிட்டது. அதுக்கப்புறம் வந்து நம்ம ஆரோரா சின்க்ளார்கிட்டே மறுபடியும் போய் மொல்ல மோந்து பார்த்து உடம்பெல்லாம் வாசனையா இருக்குன்னு சொன்னது. அதுக்கப்புறம் வந்து இப்போ எவிக்ட் ஆகி போச்சுல்ல ஒரு பொண்ணு, அந்த பொண்ணை பிடிச்சி மோந்து பார்த்தது அப்படின்னு இவன் கொஞ்சம் நஞ்ச பொம்பளை கேஸ் இல்லை, இருக்கிற பொம்பளை கேஸ் எல்லாம் இவன் மேலதான் எழுதணும். அவ்வளோ சில்மிசங்களை இந்த திவாகருன்றவன் பண்ணி வச்சிருக்கிறான். கானா வினோத்துக்கும் திவாகருக்கும் பிரச்சனை அப்படின்னா நம்ம எடுக்க போற சைடுன்றது கானா வினோத் பக்கம் தான். ஏன்னா இவன் அவ்வளோ அயக்கத்தனத்தை பண்ணி வச்சிருக்கிறான். Gana Vinoth is a clean slate, he is a perfect entertainer. அவருடைய காமெடி சென்ஸா இருக்கட்டும், அவருடைய டைமிங் சென்ஸா இருக்கட்டும், அது எல்லாமே வேற லெவல்ல இருக்கு. இதே திவாகருக்கு கானா வினோத்னால மட்டும்தான் இப்படி ஒரு எலவேஷனை கொடுக்க முடியும். இந்த ரேட் ஸ்கிட்டு அப்படின்னு ஒரு 3 பேர் பண்ணானுங்க. இந்த பிரவீன் ராஜ், சபரி, அதுக்கப்புறம் இந்த இன்னொருத்தர் விக்கல்ஸ் விக்ரம், இந்த 3 பேர் சேர்ந்து பண்ணது நல்லாவா இருந்துச்சு? பார்க்க ஒரு மாதிரி சைக்கிளை என்னடா கன்றாவியா பண்றீங்க, ஆர்டிஃபிஷியலா இருந்துச்சா இல்லையா? ஆனா இதே திவாகர் மற்றும் கானா வினோத்தினுடைய காம்போ எந்திரிச்சு நின்று 2 பேரும் பேசுனது வேற லெவல்ல இருந்துச்சு.
குறிப்பாக கானா வினோத் சொல்றாருங்க மனுஷன், இந்த மாதிரி ஒரு கிணறு இருந்துச்சுன்னா, அந்த ஸ்விம்மிங் பூலுக்கு பதிலாக ஒரு கிணறு இருந்துருந்துச்சுன்னா அதில் நாங்கள் தவ்வி சூசைட் பண்ணிட்டு செத்துருப்போம் இந்த ஆள் நடிப்பை பார்க்கறதுக்கு பதிலாக அப்படிங்கிறதெல்லாம் வேற லெவலான டைமிங் சென்ஸு. அப்போது கானா வினோத் 100+ டேஸ் பிக்பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கிறதுக்கு தகுதியான நபர். ஆனால் இந்த காம்பினேஷன் ரொம்ப நாளைக்கு ஒர்க் அவுட் ஆகாதுன்னு எனக்கு அப்பவே தெரியும். ஏன்னா இவனுங்க திட்டமிட்டு தான் சரி இதை சொல்லுவோம், வெளியில 2 பேருக்கும் ஒரு பாப்புலாரிட்டி மக்களுக்கு மத்தியில் இருக்குன்னு சொல்லுவோம், இவனுங்க ஈகோ கிளாஷ் ஆகி அடிச்சுக்குவானுங்க, அதையும் நம்ம டிஆர்பி ஆக்கிடுவோம் அப்படின்ற முடிவுக்கு இந்த பிக்பாஸ் டீம் வந்ததாக தெரிகிறது. இவங்க 2 பேருக்கும் சண்டை. ஆனால் என்ன காரணத்தினால நடந்துச்சு, ஏன் நடந்துச்சு அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. இந்த கிளிப்பிங்ஸ் வந்ததுக்கு அப்புறம் முழுசா நம்ம இந்த எபிசோட பார்த்ததுக்கு அப்புறம் தான் இவங்க 2 பேருக்கு நடுவில் என்ன நடந்துச்சு, யார் தப்பு பண்ணது அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். எனக்கு தெரிஞ்சு கானா வினோத் தவறு பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. இந்த தர்பூசு தான் வரப்போற எல்லாருக்கிட்டையும் லூஸ் டாக் விட்டுருப்பான். அதே மாதிரி கானா வினோத்துக்கிட்டையும் வாயை விட்டு வாங்கி கட்டியிருக்கிறான். மனுஷன் வச்சு செஞ்சுட்டு போயிட்டார். உன்னை அண்ணேன்னு மரியாதை கொடுத்து பேசிட்டு இருந்தார்ல, தர்பூசு அண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார்ல, இப்போ உன் மரியாதையை நீயே கெடுத்துக்கிட்டியா? காரி துப்பிட்டு போயிட்டானா? நீ தாண்டா மெண்டலு, நீ தாண்டா லூசு பையன்னு சொல்லிட்டு போயிட்டானா? சரி, இவங்க 2 பேரும் பஞ்சாயத்து இருக்கட்டும், நம்ம பஞ்சாயத்துக்கு வருவோம். என்னடா நமக்குள்ள பஞ்சாயத்துன்னு கேட்குறீங்களா? <laughs> Mr Seyon சேனலை எக்ஸ்க்ளூசிவ் பிக்பாஸ் அப்டேட்டுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. இந்த திவாகருக்கும் இந்த கானா வினோத்திற்கும் நடுவே நடந்த இந்த பிரச்சனையை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நான் ஒன்னொன்னா படிச்சு ரீப்ளே பண்ணுவேன். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.